ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தோட vlog தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் எடுத்தது. அதாவது அந்த பரணி தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த டைம் எடுத்தது தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நாள் பரணி தீபத்துக்கு முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா போயிட்டு விளக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நானும் என்னோடய பையன் சோஷித்தும் போயிட்டு விளக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். பிடிச்ச மாதிரி விளக்கு நிறைய இருந்துச்சு. அதை நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன். நான் என்னென்ன விளக்கெல்லாம் வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். அதை வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற போட்டாச்சு. ஸோ பரணி தீபத்தை அன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா, காலையில் இல்லை, அதுக்கு முன்னாடி நாள் திங்கக்கிழமை, பரணி தீபம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்தது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை நைட்டு போல் விளக்கு பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே க்ளீன் பண்ணி எப்போவுமே முருகரை வந்து இந்த தட்டில், தாமந்தட்டில் தான் வைப்பேன். அதில் வந்து ஒரு கோலம், அந்த ஸ்டார் கோலம் போடுவோம் இல்லையா, அந்த சட்கோண கோலம் போடுவோம்ல, அந்த கோலத்தை போட்டு தான் வைப்பேன். ஸோ அதெல்லாமே பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வந்து கோலம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நான் அரிசி மாவில் தான் போடுவேன். இது மட்டும் அரிசி மாவில் போட்டுட்டு அந்த சரவண பவ ஓம் அப்படின்றத நான் மஞ்சளில் எழுதிடுவேன். எழுதிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மனை இருக்கும் இல்லையா, அந்த ஒரு சின்ன மனை ஒன்று வச்சுருக்கேன். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரைட் ஹேண்ட் சைடில் அந்த மனையை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இப்போ நான் மஞ்சள் வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த முருகரையும் இந்த வேலையும் பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு ஒரு குட்டி மயில் நீரகு வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து கூட வச்சுருவேன். இப்படி தான் வைப்பேன் எப்போவுமே. இந்த மனை மேலே ஒரு 1 ருபி காயினும் வச்சுருப்பேன். வச்சுட்டு இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு மட்டும் தனியாக அப்படி தான் வச்சுருப்பேன். அபிஷேகம் பண்ணுறதுனாலும் அதே மாதிரி பண்ணிவிடுவேன். வேறு ஒரு தட்டு வச்சுருக்கேன் அபிஷேகம் பண்ணுறதுக்கு முருகருக்கு. அது முருகருக்கு அபிஷேகம் பார்த்திங்கன்னா எப்போவுமே பண்ண மாட்டேன். ஏதாவது நல்ல நாள், முருகருக்கு உகந்த நாள் அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும் தான் அபிஷேகம் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுப்புக்கும் வந்து மாவு கோலம் போட்டுட்டு, இந்த வாட்டி மாவு கோலம் எனக்கு சரியாக வரல. மாவு கோலம் பார்த்திங்கன்னா எப்போவுமேலாம் போட மாட்டேன், எப்பயாச்சும் தான் போடுவேன். எனக்காக தோணுச்சுன்னா போடுவேன், இல்லைன்னா வெறும் மஞ்சள் குங்குமம் மட்டும் அது மட்டும் வச்சு விட்டுருவேன். மாவு கோலம் மட்டும் எப்பயாவது போடுவேன். சரி கார்த்திகை தீபம் வருது இல்லையா, சரி அடுப்புலாம் வாஷ் பண்ண, சரி போட்டு வைப்போமே அப்படின்றதுக்காக தான் போட்டேன். போட்டுட்டு மஞ்சள் தீபம்லாம் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாசக்கால். வாசக்கால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி தொடச்சிடுவேன். தொடச்சிட்டு மஞ்சள் வச்சு குங்கும மஞ்சள் வச்சுட்டு வாசல், அந்த வாசக்கால் மேலே ஏதாவது வச்சு நான் கோலம் போடுவேன். அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் ட்ரை பண்ணேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கோலம் அந்த யூடியூப் சேனலில் தான் பார்த்துருந்தேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி தாமரைப்பூ அந்த மாதிரி தான் போடுவேன். இந்த வாட்டி வேறு ஏதோ சரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. ஏதோ கோலம், அந்த சேனல் பேர் எனக்கு டக்குன்னு வரல, சரி கோலாவா ஏதோ ஒரு சேனல் பேர். அவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா வாசக்கால் இது வந்து நிறைய போட்டிருப்பாங்க. ஏதோ தெலுங்கு சேனல் நினைக்கிறேன், நிறைய போட்டிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து தான் பார்த்து சரி ட்ரை பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணேன். ஆனால் கடைசியில் பார்த்தா அது ரொம்ப சொதப்பிடுச்சு. சரி ஓகே பரவாயில்ல, திருப்பி அழைச்சிட்டு போடலாம், டைம் கிடையாது, அதனால சரின்னு விட்டுட்டேன். மறுநாள் காலையில் இதெல்லாமே நடந்துச்சு ஈவினிங் போல். அதுக்கப்புறம் கோலமும் போட்டு முடிச்சுட்டு வாசலில் கோலம்லாம் போட்டுட்டேன். சரி பரணி தீபம் வந்து பார்த்தீங்கன்னா 6:30க்கு தான் ஏற்றினேன். ஏன்னா 6:20க்கு தான் வந்து பரணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே 6:30க்கு ஏற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
நல்ல வேளை அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மழை டைமாக இருந்தது. ஸோ அதனால் ஒர்க் ப்ளேஸ்லேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே விட்டுட்டாங்க. மதியானம் போல் ஒரு 1 ஓ கிளாக்லாம் போல் வந்துட்டேன். வந்ததுனால எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது பொறுமையாக இந்த வேலைலாம் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா வாசலில் அந்த கோலம்லாம் போடலாம் டைமே இருக்காது, ஏனோ தானோன்னு ஏதாவது செஞ்சுருப்பேன். டைம் இருந்ததுனால சரி பொறுமையாக விளக்குக்கெலாம் கூட குங்கும மஞ்சள்லாம் வச்சு அழகாக நிம்மதியாக பண்ணேன் நான். இந்த வாட்டி லாஸ்ட் டைம் கூட பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நான் டைம் எடுத்து பண்ணல, வேலைக்கு போய்ட்டு லேட்டாக வந்ததுனால ஏதோ அவசர அவசரமாக பண்ணியிருந்தேன். இந்த வாட்டி சரி நல்லா பண்ணலாமே டைம் இருக்கே அப்படின்றதுக்காக பொறுமையாக பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய பையனுமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்ப் பண்ணான், நல்லா கோஆப்ரேட்டிவ் பண்ணான். ஸோ விளக்குக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் மஞ்சள் வச்சுருந்தேன். அந்த சின்ன அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அது வந்து மஞ்சள் நிறைய குழச்சி அதில் வந்து ஒரு முக்கி எடுத்த உடனே ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக வந்துடுச்சு. ஸோ அப்படி தான் வச்சுருந்தேன். குங்குமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 3 சைடும் வந்து குங்குமம் வச்சு விட்டுருந்தேன். இது எல்லாமே வந்து நான் வேலைக்கு போயிட்டு வந்து மதியானம் நல்லா ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு ஒரு 4:30 5 ஓ கிளாக் போல் தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ கோலம்லாம் முடிச்சுட்டு 5:40 போல் தான் இந்த குங்குமம்லாம் வச்சேன். சரி 6:30க்கு தானே விளக்கு ஏற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 5:40க்கு தான் இது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி எண்ணெய்லாம் ஊற்றி திரியெலாம் போடுறது இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் பண்ணியிருந்தேன். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தட்டு வேணும் இல்லையா, அந்த 5 விளக்கு பரணி தீபத்துக்கு 5 விளக்கு தானே ஏற்றுவோம். ஸோ அந்த 5 விளக்குக்கு வந்து தட்டு வேணும். அந்ததுக்காக அந்த தட்டுலேயும் ஒரு சின்னதாக ஒரு மாவு கோலம் போட்டுட்டு குங்கும மஞ்சள் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த தட்டு மேலே வந்து சும்மா டெக்கரேஷனுக்கு பூலாம் போட்டேன். இந்த மாதிரி நம்ம வந்து பூலாம் நிறைய போட்டால் தான் பார்த்திங்கன்னா அந்த சாமி கும்பிட்ட அந்த ஃபீலே இருக்கும். அதனால பூலாம் நிறைய போட்டுட்டு டெக்கரேட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக அட்டை கட் பண்ணி வச்சுருந்தேன். அதாவது இந்த பேப்பரில் வரும் பார்த்திங்கன்னா இந்த திக் ஷீட் மாதிரி இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுப்பாங்களா, அந்த ஷீட்டு எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வைக்கும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கீழே சிந்தாது. இந்த அகல் விளக்கில் பார்த்திங்கன்னா எப்போவுமே எண்ணெய் ஊறும். நான் நிறைய டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அட்டையும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை சுற்றி நெய் பாலிஷ் வச்சிங்கன்னா அப்பயும் எண்ணெய் வராது. இல்லைன்னா நீங்கள் வாழை இலை இல்லைன்னா அரச இலை அந்த மாதிரி ஏதாவது வச்சு கூட நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு ஸோ எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி திரியெலாம் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா 5 தீபம் தான் ஏற்றுவாங்க பரணி தீபம் அப்படின்றது. அதனால தான் நானும் 5 தீபம், நான் மட்டும் இல்லை எல்லாருமே பரணி தீபம் அப்படின்னாவே அது 5 தான் கணக்கு. பஞ்சபூதங்களுக்கு அப்படின்னும் போது அந்த 5 கணக்கு வரும் இல்லையா, அந்த இதுதான். ஸோ பரணி தீபம் நம்ம எதுக்காக ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாவம் எல்லாம் போக்கி நம்மளுக்கு புண்ணியம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த பரணி தீபம். பாவம் போக்கி அப்படின்னும் போது நம்ம தெரிஞ்சு பண்ணக்கூடிய பாவத்துக்கு கிடையாது, தெரியாமல் யாரையாவது நம்ம பேச்சுவார்த்தையில யாரையாவது மனசளவில் கஷ்டப்படுத்தியிருப்போம், இல்லை நடந்து போகும்போது ஏதாவது பூச்சியெல்லாம் மிதிப்பட்டு அதுங்க வந்து கஷ்டப்பட்டு இறந்து போயிருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தெரியாமல் பண்ணக்கூடிய பாவம் இல்லையா. இதுக்காக தான் நம்ம பிராயச்சித்தமாக இந்த மாதிரி விளக்கேற்றி நம்ம அந்த பாவத்தெல்லாம் போக்கி நம்ம புண்ணியம் சேர்த்துக்கிற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த பரணி நட்சத்திரம் அன்னைக்கு இந்த 5 பரணி தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாசலில் கோலம்லாம் போட்டிருந்தேன். அந்த இடத்துல போய்ட்டு விளக்குலாம் செட் பண்ணி வச்சு பூலாம் போட்டுட்டு சாமிக்கும் வந்து பூலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூலாம் போட்டு முன்னாடி நாளே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன் பூ எல்லாமே. அதெல்லாம் போட்டு சிம்பிளாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மட்டும் வச்சு ஃபஸ்ட்டு வாசலில் விளக்கேற்றிட்டேன். கரெக்டாக 6:30 ஆன உடனே போய்ட்டு விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
வாசலில் விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எப்போவுமே உள்ளே வந்து, எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ளே போய் நம்ம விளக்கேற்றணும். வீட்டுக்குள்ளே ஏற்றிட்டு வந்து வாசலில் ஏற்றக்கூடாது. இதை நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணுறாங்க, நானும் நிறைய நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வாசலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் ஏற்றணும். ஸோ இதையும் பார்த்திங்கன்னா இந்த 5 விளக்கு ஏற்றணும் இல்லையா, அதையுமே வந்து நான் பூஜை ரூம்லேயே வச்சுட்டேன். வச்சு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கற்பூரம் ஆரத்தியெல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு அன்றைக்கி நாளை சிறப்பாக முடிச்சிட்டேன். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா என்னோடய பரணி தீபம் பூஜை முடிஞ்சுது. நீங்கள் எப்படி பண்ணீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 5 விளக்கு வந்து நான் பூஜை அறையில் தான் வச்சுருந்தேன். பூஜை அறைன்றது வந்து எனக்கு தனியாக கிடையாது. வீட்டில் ஹாலில் ஒரு ஷெல்ஃபு, அதாவது 2 ஷெல்ஃப் எடுத்திருக்கேன். ஒரு ஷெல்ஃபில் சாமி ஃபோட்டோ, சாமி இதெல்லாம் வச்சுருக்கேன், பூஜை ரூம் மாதிரி ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்கேன். அது கீழ் ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்தரோட சிலையும் ஒரு குட்டி கிருஷ்ணரோட சிலை இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பூஜை ரூமாக இருக்குது. ஸோ ஃபைனல் அவுட்புட் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. கோலம் கொஞ்சம் கச்சா தான் இருக்கும், அது யாரும் கண்டுக்காதீங்க. ஏன்னா மழை சீசனில் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே வெள்ளை வெள்ளையாக அந்த மாவும் வந்து நிறைய பூர்ணம் பூக்களை அந்த ஈச்சி போன மாதிரி ஆகிடுச்சு. ஸோ மாவு விடவும் நல்லா வரலை, அதனால தான் அந்த கோலத்தில் இருக்குது. இந்த முருகர் இப்போ சொன்னேன் இல்லையா, இப்படி தான் எப்போவுமே இப்படி தான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அந்த தட்டில் வச்சு இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். நீங்கள் உங்கள் வீட்டில் முருகரை வந்து எப்படி வச்சுருப்பீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். பாருங்கள், இந்த 5 தீபம் எரியும் போது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ இது வந்து பரணி தீபம் போயிடுச்சு இல்லையா. இப்போ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் பார்த்திங்கன்னா என்னோடய ஒர்க் பிளேஸில் வந்து லீவ் விட்டுருந்தாங்க. நிறைய மழை பெஞ்சிட்டு இருந்தது இல்லையா, அதனால் லீவ் விட்டுட்டாங்க. பையனுக்கும் லீவு. ஸோ பொறுமையாகவே எல்லாமே பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக பண்ணியிருந்தோம். அன்றைக்கி கிருத்திகையும் கூட, முருகருக்கும் உகந்த நாளும் கூட. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா என் பையன் வந்து நல்லாவே எனக்கு ஹெல்ப் பண்ணான். விளக்குக்கு மஞ்சள்லாம் வைக்கவே நல்லா ஹெல்ப் பண்ணான். அவனுக்கு வைக்க தெரியல அப்படின்னா கூடமே ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சு கொடுத்தான். இதே மாதிரி நீங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாம் இந்த மாதிரி விஷயத்தில் நல்லா இன்வால்வ் பண்ணுங்கள். அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை தானே பண்ணுறாங்க, நம்ம டெய்லி பண்ணால் தான் சலிச்சுப்போம். வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணும்போது அவங்க நல்லாவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுமே நல்லா இன்வால்வ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வாசலில் போய் கோலம் போட்டேன். பாருங்கள், மாவு விடும்போது எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு. ஏன்னா மாவு ஃபுல்லாகவே அந்த மழையில் வந்து நல்லா ஈச்சி போச்சு. மாவு வந்து வெளியே வச்சுட்டு இருந்தேன், அதனால நல்லா மாவு வந்து ரொம்ப ஈச்சி போன மாதிரி ஆகிடுச்சு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம கோலம் போட்டால் தானே நம்ம விளக்கு வைக்க முடியும் அப்படின்றதுனால தான் கோலம்லாம் போட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் முடிச்சுட்டு வாசலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவில் தான் அந்த அரிசி மாவு கோலம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அரிசி மாவில் போட்டுட்டு வாசலில் அந்த கோலம் மேலே அந்த பூவெலாம் போட்டுட்டு விளக்கெல்லாம் வச்சு திருப்பி பூலாம் வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணிவிட்டு விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த திருவண்ணாமலையில் வந்து அந்த தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, அது டிவியில் பார்த்துட்டே இருந்தேன். ஸோ அதை ஏற்றி முடித்த உடனே நானும் வந்து ஃபஸ்ட்டு வாசலில் விளக்கேற்றி வாசலில் வாசக்காலையிலலாம் நல்லா ஆரத்திலாம் காமிச்சிட்டு சாம்பிராணிலாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக போயிட்டு உள்ளே போய் நான் விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன்.
வாசலில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. சுற்றி வந்து ஒரு 4 கோலம், 4 விளக்கு, நடுவில் ஒரு விளக்கு, 2 படிக்கட்டுலேயும் ரெண்டு ரெண்டு விளக்கு, அதே மாதிரி வாசக்கால்லையும் 2 விளக்கு, அந்த குத்து விளக்கு மாதிரி மண் விளக்கில் வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சுட்டு அதே மாதிரி காம்பவுண்ட்லேயும் 2 விளக்கு வச்சுருந்தேன். பட் அது வந்து மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால அது சீக்கிரமாக அணைஞ்சிருச்சு, குளிர்ந்து போச்சு. வாசலில் வந்து தீபார்த்தனைலாம் காமிச்சிட்டு நேராக அப்புறம் பூஜை ரூமுக்கு வந்துட்டேன். பூஜை ரூமுக்கு வந்து பூஜை ரூம்லேயும் தீபார்த்தனைலாம் காமிச்சு முடிச்சுட்டு நல்லா மனசுக்கு நிறைவாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வடை செஞ்சுருந்தேன். ஏன்னா கிருத்திகை அதே மாதிரி லீவும் பையனும் வீட்டில் இருக்கான், சரி ஏதாவது செய்யலாமே அப்படின்றதுனால வடை செஞ்சுருந்தேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் பண்ண மாதிரி சிம்பிளாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதோட வடை இதோட முடிச்சிட்டேன். வேறு எதுவும் பலகாரம்லாம் எக்ஸ்ட்ரா செய்யலை. ஸோ எனக்கு வந்து கார்த்திகை தீபமும் இந்த பரணி தீபமும் இப்படி தான் போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த நாள் தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வாசல்லையும் பூஜை ரூம்லேயும் மட்டும் சிம்பிளாக நான் விளக்கு ஏற்றி முடிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு எப்படி கார்த்திகை தீபம் போச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு வீடியோ இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து திருவண்ணாமலையில் யார் விளக்கு ஏற்றுறாங்க, ஏன் அவங்க மட்டும்தான் அந்த விளக்கை ஏற்றணும், அப்படி என்ன ரகசியம் இருக்குது அப்படின்றது ஒரு வீடியோ வந்து ஒரு புராண கதை இருக்குது. அந்த வீடியோ உங்களுக்கு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு சைடில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.